இப்போ புதுசாக வண்டி எடுத்து நம்ம ரெட் டாக்ஸியில் அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க என்னென்ன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க?
வந்து 6000 ரூபா டெபாசிட் வாங்குவாங்க சார். இந்த ஸ்டிக்கர் எல்லாம் வந்து அவங்களே ஒட்டி கொடுத்துருவாங்க. ஸ்டிக்கருக்கு வந்து அதுக்கு ஒரு 250 ரூபா வாங்குவாங்க. அப்புறம் வந்து இந்த ரெட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இதுக்கு 4000 ரூபா வாங்குவாங்க இந்த ரெட்டு பெயிண்ட்டுக்கு. அப்புறம் யூனிஃபார்முக்கு வந்து 1200 ரூபா.
எக்ஸ்ட்ரா வந்து மொபைல் தேவைப்படும் இல்லையா இந்த இதுக்கு புக்கிங்?
மொபைல் வந்து நம்ம ஒரு புதுசாக 15,000 ரூபா மொபைல் வாங்கணுங்க.
இப்போ அந்த வண்டி வந்து லேட்டஸ்ட் மாடலாக தான் இருந்தால் தான் எடுக்க முடியும், இந்த மாடலுக்கு மேலே இருக்கணும் அப்போ தான் எடுக்க முடியும் அப்படின்னு எது ரூல்ஸ் சொல்கிறாங்க?
அதுக்கு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்காங்க சார்.
ம் ம்
ஒன்று வந்து கோ டாக்ஸி, ஒன்று ரெட் டாக்ஸின்னு.
ம் ம் ம்
ஒரே கம்பெனி தான், ரெண்டு பேர். அப்புறம் லேடிஸ் ஓட்டுறது ஒன்று வச்சுருக்காங்க, பிங்க் டாக்ஸின்னு சொல்லி.
ம்
புது வண்டிக்கு வந்து
ரெட் டாக்ஸி, அது வந்து கோ டாக்ஸி.
ரெட் டாக்ஸி.
பழைய வண்டியாக இருந்துச்சுன்னா கோ டாக்ஸி.
கோ டாக்ஸி கம்பெலியோ இண்டிகா அது சின்ன சின்ன டைப், அதுக்கு கோ டாக்ஸி கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
சிஎன்ஜி போடாமல் இருந்தால் வண்டி லைஃப் நல்லாயிருக்கும், என்ஜின் வேலை சீக்கிரம் வராது.
ம் ம் டாக்ஸி ஓட்டினா மாதம் வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், 2 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மையா எப்படிங்க?
உண்மைதான் சார். 90,000 ரூபா மினிமம் வந்துங்க 1 லட்ச ரூபா வரைக்கும் ஓட்டலாம்.
ம் ம்
ஒரு நாளைக்கு 3000லேருந்து 3500 ரூபா.
ம்
நம்ம டைமிங், நம்ம எடுக்கிற டைம் பொறுத்துங்க. ஒரு விடிய காலையில் ஒரு 4:30 மணி 5 மணி ஆரம்பித்தாங்க, சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரைக்கும் ஒரு 12 ஹவர் அல்லது 14 மணி நேரங்க. ஒரு 3000 ரூபா ரீச் ஆயிருங்க. ரீச் ஆனால் ஒரு அவங்களுக்கு கமிஷன் ஒரு 500 ரூபா போகும். அப்போ 1000 ரூபா பெட்ரோல் அடிப்போம், 1500 ரூபா. அப்புறம் வந்து டிரைவருக்கு ஒரு 900 ரூபா எடுப்போம். 600 ரூபா வண்டிக்கு நிற்கும்.
மெயின்டெனன்ஸ்க்கு.
ஆமாங்க, மொத்தம் 600 ரூபா வண்டிக்கு நிற்குங்க, அவ்வளோதான்.
ம் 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 ம்
ஓனர் கம் டிரைவர் ஓட்டினா அந்த 1500ல் 300 ரூபா மெயின்டெனன்ஸ் பண்ணால் 1200 ரூபா டெய்லி இருக்குது.
ம்
அப்போ மந்த்லி 37 36,000 ரூபா நெட் ப்ராஃபிட் நிற்கும்.
ஆனால் அந்த 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணுன்றது வந்து டோட்டல், அதாவது டோட்டல் அமௌண்ட்.
அது வந்து டோட்டல் அமௌண்ட்டுங்க. 90,000 ரூபாயில் 30,000 ரூபா பெட்ரோல் போயிருங்க, அவங்களுக்கு 15,000 ரூபா கமிஷன் போயிடும்.
ஆ ம் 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 ம்
அப்போ 45 ரூபா போயிடும். மீதி 45 ரூபாயில் வந்து டிரைவருக்கு 27,000 ரூபா போகும், ஓனருக்கு 18,000 ரூபா நிற்கும்.
ம்
இந்த வண்டி நீங்கள் எடுத்திருந்தா எப்படிங்க?
ம் ம் ஓனர் எடுத்தது ஓ டிரைவராக இருந்தா.
நீங்கள் ஓனரு, நான் டிரைவராக இருந்தால்,
ம்
நானே ஓனர் கம் டிரைவராக இருந்தால் நெட் ப்ராஃபிட்டு 45, டெய்லி 1500 நிற்கும்.
ம் ம் இது ம் ம்.